ஓம் நமச்சிவாய. ஓம் சிவாய நமய நம சிவ மசிவாய ந வய நம சி நமச்சிவாய. ஜோதிடம் எனும் தெய்வீக கலையை எனக்கு கற்றுத்தந்த எனது குருமார்கள், எனது மானசீக குருமார்கள், எனது முன்னோர்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களையும் தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறது குரு பகவானை பற்றி. குரு அப்படிங்கிற ஒரு கிரகம், அதாவது குரு பகவானை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம் அப்படின்னு. குரு அப்படிங்கிற ஒரு பெரிய சுபகிரகம் தான். அவர் எந்த விதத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கெடுபலன் தரமாட்டார் அப்படின்னு தான் சொல்லு சொல்கிறோம். ஆனால் அந்த குரு பகவான் என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்காருன்றதையும் நம்ம பார்க்கணும். அவர் இருக்கக்கூடிய இடம் எது அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது ஒரு ஜாதகத்துல குரு பகவான் லக்னத்துல இருக்காருன்னு வச்சுக்குவோம். லக்னத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் திக்பலம் பெற்றதாக நம்ம சொல்றோம். அந்த லக்னத்துல இருக்க குரு பகவான் திக்பலம் பெறாரு அப்படின்னாக்கா என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு பார்க்கக்கூடிய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது. அப்ப பாருங்க, இந்த இடம் எல்லாமே சுப இடமாவே வந்துருக்கு. ஐந்து ஏழு ஒன்பது. அப்போ லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடியதுதான் அந்த இடத்த பார்க்கிறாரு. அதே இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் பிதுர்ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தை சொல்லக்கூடிய இடம்னு சொல்கிறோம். அந்த இடத்த பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா குரு பகவானால பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நன்மை தான் ஏற்படுது. பார்வை பலம் இருக்குது அப்படின்னா அதே ஐந்தாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த லக்னத்துல குரு இருக்காரு. அவர் பார்க்கக்கூடிய இடம்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். இந்த ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்துல ஐந்தாம் இடங்கிறது புத்திரஸ்தானத்துல ஒரு சிலர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா ராகு கேதுக்கள் இருந்தது அப்படின்னாக்கா அது வந்து புத்திர தோஷம் அப்படின்றாங்க. புத்திரத்துக்கு தாமதப்படுத்தும், புத்திர பாக்கியம் கெடும் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல ஏழுல ராகு கேதுல செவ்வாய் இருந்தாலும் இதே மாதிரி தான் சொல்லிடுறாங்க. ராகு கேது செவ்வாய் சனி இது போல அசுப கிரகங்கள்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது சுபபலன் செய்ய முடியாத கிரகங்கள் அப்படிங்கிறது சனி பகவான், ராகு கேதுக்கள், ராகு பகவான், கேது பகவான், அதே நேரத்துல செவ்வாய் பகவான், இவங்கெல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சுபபலன் செய்ய முடியாத கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த சுபபலன் செய்ய முடியாத கிரகங்கள் ஐந்தாம் இடத்துல இருக்காங்க, ஏழாம் இடத்துல இருக்காங்க, இல்லை ஒன்பதாம் இடத்துல இருக்காங்கனாக்கா ஐந்தாம் இடம் புத்திரம் பாதிக்கும், புத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொந்தரவு கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்தில் அதே ராகு கேது செவ்வாய் சனி இருக்கு அப்படின்னா, சனி பகவான் இருக்காரு அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா கலஸ்திரம் பாதிக்கும். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னாக்கா கலஸ்திர பாதிப்பு தரும் அப்படின்னு சொல்றாங்க. கலஸ்திரம்னா கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனையும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பதிவுல போட்டிருக்கோம். அப்போ அதுக்கு பாதிப்பு தரும் அப்படின்றாங்க. அப்போ இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியத்தை கெடுக்கும் அப்படின்றாங்க. இந்த ராகு கேதுக்களோ சனி பகவானோ செவ்வாய் பகவானோ இது மாதிரி ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பாக்கியங்கள் கெடும் அப்படிங்கிறதோட இல்லாம தகப்பனாருக்கு ஏதாவது தொந்தரவு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ ஒன்பதாம் இடத்தில் இந்த பாவ கிரகங்களாக, அதாவது சுபபலம் சுப பலன் தர முடியாத கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகங்கள் இருக்கு அப்படின்னாக்கா அந்த கிரகங்கள் நல்லது செய்யாதா அப்படின்னா அவங்க அவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் எந்த அளவுக்கு பலமா இருக்காருன்றதை பார்க்கணும். ஒரு விஷயம் வச்சுக்கிட்டீங்கன்னா இப்ப லக்னத்துக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடியதை பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் பார்க்கிறாரு அப்படின்னாக்கா ஐந்தாம் இடம், ஒரு உதாரணத்துக்கு சிம்ம லக்னத்துக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம லக்னமாக வச்சுக்கிட்டோம்னா ஐந்தாம் இடங்கிறது பார்த்தாக்கா மீன், இது தனுசுவாக வருது. தனுசு லக்னம், தனுசு ராசிக்கு அதிபதியான குரு பகவான் லக்னத்துல திக்பலம் பெறுறாரு. அப்போ திக்பலம் பெறுறாருங்கிறப்ப ஐந்தாம் இடத்தையே பார்க்கிறார். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாவ கிரகங்கள் எது இருந்தாலும் இந்த பாவ கிரகங்களால் பாதிப்பு வராதுன்னு சொல்லுது. இதை நான் வந்து ஒரு சில ஜாதகங்களுக்கு நான் வந்து இதை பார்த்து எடுத்து கொடுத்துருக்கிறேன். அதுல அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம்லாம் கிடைச்சிருக்கு. சரி, ஏழாம் இடத்துல இதை ராகு கேது செவ்வாய் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு கேது தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ராகு கேது தோஷம் இருக்குன்னா லக்னத்திலே பார்த்தீங்கன்னாக்கா திக்பலம் பெற்ற கிரகத்தோடய பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் வந்து இருக்கா, திக் திக்பலம் பெற்ற குரு பகவானுடைய கேது பகவான் இருக்காரு. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்தில் ராகு சனி செவ்வாய் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு இதுக்கு ஒரு உதாரணமான ஜாதகமாக தான் சொல்லிட்டு வரோம். அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்று பாவ கிரகங்கள் இருக்காங்க போது அப்போ அந்த இடம் பாதிக்குமா அப்படின்னா அந்த சிம்ம லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாதகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் வரக்கூடியவரே செவ்வாய் பகவான். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குருவோட பார்வையிலே இருக்கார். அவர் ஐந்து எட்டுக்கு அதிபதியோட பார்வையில இருந்தாலும் ஒரு திக்பலம் பெறுறாரு. அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன்பதாம் இடத்து அதிபதியான செவ்வாயையும் பார்க்கிறாரு, ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறாரு. அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாதக செயல்கள் குறைந்து அந்த செவ்வாய் பகவானால் பார்த்தீங்கன்னா கலஸ்தரத்துக்கு ஏற்படக்கூடிய தீமைகளும் குறையுது.
அதே அந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல வந்து அவர் வந்து ஒரு மூல திரிகோணத்துல இருக்கும்போது அந்த இடம் பாதிக்குமா அப்படின்னாக்கா குருவோட பார்வை இருக்கும்போது கலஸ்திரம் அந்த இடத்துல பாதிக்காது. ராகு கே ராகு செவ்வாய் சனி பகவான் இருக்காங்க. ராகு பகவான் செவ்வாய் பகவான் சனி பகவான் இருந்தாலும் திக்பலம் பெற்ற குரு பகவான் பார்க்கும்போது அந்த செவ்வாய்க்கு செவ்வாய் பகவானுக்குரிய கெடுபலன் அங்கே எடுக்க போறது கிடையாது. ஒன்பதாம் இடமான பாதகஸ்தானத்தோட பலனும் அங்கே எடுக்க போறது இல்லாது இல்லை. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானின் கெடுபலனும் அங்கே இல்லை. ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லி முன்னோர்கள் சொல்றாங்க. குரு பார்த்தால் கோடி நன்மைங்கும் போது அப்ப அசுப கிரகங்கள் வந்து சுபகிரகம் பார்க்கும்போது கெடுபலன் தராது அப்படிங்கிறது தான் நம்மளோட ஜோதிட விதி. அப்ப திக்பலம் பெற்ற கிரகத்துல சூரிய அதாவது குரு பகவான் இருக்கார் அப்படிங்கிறப்போ அதாவது சிம்ம லக்னத்துல திக்பலம் பெற்று குரு பகவான் அங்க இருக்கார் அப்படின்னாக்கா அந்த சிம்மாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னாக்கா பிதுர்ஸ்தானத்தில் அவர் தனித்து இருந்தார் அப்படின்னாக்கா காரக பாவனாஸ்தின்னு சொல்றாங்க. அதாவது தந்தைக்கு ஆகாதுன்னு சொல்றாங்க. அந்த தந்தைக்கு ஆகாதுங்கிறப்போ அதே பாத்தீங்கன்னாக்கா இதுல செவ்வாய் பகவானின் வீடான மேசத்துல லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய மேசத்துல சூரிய பகவான் உச்சம் பெற வீடு. அவருக்கு வீடு கொடுத்தவர் பார்த்தீங்கன்னாக்கா சனியுடன் பாதகாதிபதிங்கிற கூடிய அதிபதி பாதக ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல இருக்காரு. அப்ப இதுல என்ன கேட்டீங்கன்னாக்கா சூரிய பகவானை குரு லக்னத்துல உட்கார்ந்தே பாக்குறாரு. அப்ப லக்னத்துல உட்கார்ந்து பாக்குறாருங்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா அவர் கேதுவுடன் இணையாமல் தனித்த குருவாக இருந்தாலும் அவர் வக்ரம் பெற்றிருக்காரு. வக்ரம் பெறும்போது பாத்தீங்கன்னாக்கா அது கெடுபலன் தராது. அப்போ தனித்த குரு வக்ரம் பெறும்போது கெடுபலன் லக்னத்துல திக்பலம் பெற்று வக்ரம் பெற்று கெடுபலன் தராத இயல் நிலையில இருக்கும்போது அவர் சூரியனை பிதுர்காரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் பிதுர்ஸ்தானத்துல இருக்காரு அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு குரு பகவானினுடைய பார்வை இருக்கும்போது அது எந்த விதத்திலையும் பாதிப்பு தராது. ஏன்னா ஒன்பதாம் இடமும் பாதிக்கப்படலை, ஒன்பதாம் இடத்துல இருக்கும் அதி ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகமும் பாதிக்கப்படலை, ஒன்பதாம் இடத்து அதிபதியும் பாதிக்கப்படலை. அப்போ குரு பகவானின் பார்வை என்ன செய்யுதுன்னு கேட்டா மொத்தமா எந்த இடத்தை பார்த்தாலுமே சரி அஞ்சு ஏழு ஒன்பதுக்கு எப்பவுமே குரு பகவான் நின்ற இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை எல்லாத்துக்குமே உண்டு. அப்ப ஐந்து ஏழு ஒன்பது பார்வை இருக்கும்போது கெடுபலன் தராது அப்படிங்கிறது உறுதி. இதே குரு பகவான் இந்த லக்னத்துக்கு சிம்ம லக்னத்துக்கு ஐந்துக்கும் எட்டுக்கும் அதிபதியா வராரு. ஐந்துக்கும் எட்டுக்கு அதிபதி வரும்போது பாத்தீங்கன்னாக்கா இப்போ எட்டாம் இடத்து கெடுபலன் அவர் செய்வாரே அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்தோம்னா அந்த எட்டாம் இடத்துக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னன்னா ஒரு அந்த காலங்களை குருதசா நடக்கிற காலமாக இருக்குதுன்னா அந்த பதினாறு வருடத்துல பாத்தீங்கன்னாக்கா அவரு ஒரு கெடுபலன் தரத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். அப்போ அவரு திக்பலம் பெற்று அந்த இடத்த பார்க்கலாம். அட்டமாதிபதி எட்டாம் இடத்த அதிபதி லக்னத்திலே வந்து உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறப்போ பாத்தீங்கன்னாக்கா வக்ரம் பெற்று இருக்காரு அப்படிங்கிறப்போ இந்த ஜாதகதாரர் என்ன செய்வார்னு கேட்டீங்கன்னா, சில நேரங்களில் பூர்வீக சொத்துக்களாலோ தனது புத்திரர்களாலோ வயதுக்கு ஏற்றது போல சொல்லி தனது புத்திரர்களாலோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அவமானங்களை ஜாதகருக்கு அந்த குரு பகவான் ஏற்படுத்துவார்னு சொல்லுது. ஒரு அசிங்கம் அவமானத்தை அந்த இடத்துல கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ அது எந்த காலத்துல செய்வார் அப்படின்னாக்கா குரு தசாவில் குரு புத்தி நடக்கக்கூடிய காலமாக இருந்தால் அதுல வரணும். அப்ப அவர் எந்த இடத்துல அமர்ந்திருக்காரோ அந்த இடத்துக்கு முதல் பலன் செஞ்சாலும் அவர் பார்க்கக்கூடிய இடத்துக்கு தான் பார்த்தீங்கன்னாக்கா நற்பலனை முதல் செய்வார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பதினாறு வருடத்துல எட்டு வருடம் நற்பலன் செஞ்சாலும் அதன் பிறகு வரக்கூடிய எட்டு வருட காலங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் பார்க்கக்கூடிய இடத்துக்கு கெடுபலன் செய்வார். அப்போ குருதசா குருபுத்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கெடுபலன் செய்யும் அப்படின்றத நம்ம எடுத்துக்க வேண்டியது இல்லை. குருதசா குருபுத்தியில் அந்த எட்டாம் இடத்தில் ஏதேனும் ஒரு பாவ கிரகம் இருந்தது அப்படின்னாக்கா அந்த குரு தசாவில் குரு புத்தியில் அந்த பாவ கிரகத்தின் அந்தர சூட்சமங்கள் ஏதேனும் வரும்போது பார்த்தீங்கன்னா அது கெடுபலன் தரும் அப்படின்னு. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தாக்கா லக்னத்துக்கு ரெண்டாம் இடம், சிம்ம லக்னத்துக்கு இரண்டாம் இடத்ததிபதினு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னாக்கா புதன் பகவான். அந்த புதன் பகவான் அந்த இடத்துல இருக்காரு. அப்போ குரு தசாவில் குரு புத்தியில் புதன் அந்தரம் வரும்போது கெடுதல் பண்ணும் அப்படின்றது மாதிரி எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ரெண்டாம் இடமான தனஸ்தானாதிபதி ஏதேனும் கெடுதல் பண்ணுவாரா அப்படின்னு சொன்னா தனஸ்தானாதிபதினு சொல்லிக்க தனகாரகன் தனஸ்தானாதிபதி ஏதேனும் கெடுதல் பண்ணுவாரானாக்கா அவர் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா கெடுதல் பண்ணுவார். எந்த நேரத்துல பண்ணுவார்? அந்த ஜாதகதாரருக்கு அந்த புதன் பகவான் அந்த மீன லக்னத்துல, அதாவது லக்னத்துக்கு ரெண்டாம் இடம், சிம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான கன்னிக்கு அதிபதியான புதன் பகவான் மீனத்துல பாத்தீங்கன்னாக்கா நீசம் பெறுறாரு. நீசம் பெறுறாருங்கிறப்போ அவர் வந்து பாத்தீங்கன்னா கெடுபலன் செய்வார் அப்படின்னா அவர் அந்த இடத்துல பதினஞ்சு டிகிரி இருக்க வரைக்கும், ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல நான்காம் பாதத்தில் அவர் இருக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அதான் பதினஞ்சு டிகிரின்னு சொல்றாரு. அந்த பதினஞ்சு டிகிரி வரைக்கும் அவர் நீசம் பலம் நீச பலம் பெறுறாரு. அப்ப நீச பலம் தாண்டி அவர் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா நீச நிலையே கட பரம நீசம் நகர்ந்து அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா அவரு அந்த பதினஞ்சு டிகிரியை கடக்கும் போதே பதினாறு நாற்பது வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி நான்காம் பாதம் வரைக்கும் வரும். பதினாறு டிகிரி நாற்பது கலை வரைக்குமே. அப்போ உத்திரட்டாதி நான்காம் பாதம் பதினாறு டிகிரி நாற்பது கலை வருது அப்படின்னாக்கா அது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த புதன் பகவான் கெடுபலன் செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இல்லை. அப்ப எட்டாம் இடத்துல வந்து குருதசாவில் எட்டாம் இடத்தில் புதன் பகவான் இருக்கும்போது குருதசாவில் குரு புத்தியில் புதன் அந்தரம் வரக்கூடிய காலமாக இருந்தால் ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் போகும்போது தனது சுய நட்சத்திரமான புதன் பகவானின் சுய நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதத்தில் முதல் பாதத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவரு அந்த ஜாதகத்துக்கு அந்த முதல் பாதக பா முதல் பாதத்துல அந்த ஜாதகத்துக்கு பிறந்த காலத்துல புதன் பகவான் இருக்கணும். அது மாதிரி இருக்கும்போது அது கெடுபலன் தரும். உடனே பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாம் இடத்து எட்டாம் இடத்துல இருந்தா பார்த்தீங்கன்னாக்கா தன விஷயங்களை நீசம் பெற்றுட்டாரு, அதனால பார்த்தீங்கன்னாக்கா கெடுதல் அப்படின்னாக்கா ஒன்று வச்சுக்கோங்க. அவர் நீசம் பெறாரு, எட்டாம் இடமா போகுது. ஒரு ஜோதிடம்ன்றதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஞ்ஞானம், ஆன்மீகம், கணிதம் சார்ந்ததுதான் ஒன்று வச்சுக்கோங்க. ரெண்டாம் இடமான தனஸ்தானது எட்டாம் இடத்துல போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா தன விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட ஏமாற்றங்களோ அவமானங்களோ ஏற்படணும்னு சொல்லலாம். ஆனால் அந்த இடத்துல பதினஞ்சு டிகிரியில் இருக்க வரைக்கும் அவர் அந்த கெடுபலன் தரமாட்டார், கெடுபலன் தரமாட்டார், நிச்சயமா தரமாட்டார். ஆனா அந்த இடத்துல என்ன செய்யணும், பதினஞ்சு டிகிரி தாண்டும் போது தராரு அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா இது எப்படி அப்போ அந்த இடம் நீச வீடு தானே, அப்போ அவர் அந்த இடத்துல வந்து கெடுபலன் முழுமையை தரமாட்டார்ல அப்படின்னா அதுதான் இல்லை, அந்த பதினஞ்சு டிகிரி வரைக்கும் அவர் தரமாட்டார். இதுக்கு காரணம் சொல்லுறேன், நான் முதல்ல சொன்னேன், ஜோதிடம்ன்றது ஒரு ஆன்மீகம், விஞ்ஞானம், கணிதம். அப்போ ஒரு உதாரணம் சொல்றேன், மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ்ன்னு சொல்லி ஒரு கணிதம் இருக்கு. அப்போ அந்த இடத்துல புதன் பகவான் நீசம் பெறுறார், எட்டாம் இடம். எட்டாம் இடங்கிறது ஒரு மைனஸான இடம், அதாவது அது சிரமம் கொடுக்கக்கூடிய இடம். எட்டாம் இடத்துல நீசம் பெறார், அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ். அப்போ அந்த இடத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா தன விஷயங்களை அந்த பதினஞ்சு டிகிரி வரைக்கும் அவர் அந்த கெடுக்க மாட்டார். பதினஞ்சு டிகிரியை தாண்டும் போது அவர் ஒரு கெடுபலன் கொடுப்பார். அதுவும் அந்த ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் புதன் பகவான் தனது சுய நட்சத்திரமாக இருந்தாலும் நான்காம் பாதத்தில் பயணிக்கும் போது கண்டாந்திர நட்சத்திரமாக வரும்போது பார்த்தீங்கன்னா அது மிகுந்த இடையூறு தர வேண்டிய அமைப்பா இருக்கும். அப்போ குரு பகவானின் பார்வை அந்த குரு பகவான் அவருக்கு வீடு கொடுத்த ஒரு திக்பலம் பெற்றிருந்தாலும் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கும்போது அவரால் நல்ல பலன் செய்ய முடியாது அப்படிங்கிறது. அதே பதினஞ்சு டிகிரி வரைக்கும் இருந்தால் ஒன்றும் இல்லை. பதினஞ்சு டிகிரியை தாண்டும் போது அவர் நீச நிலையை கடக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கெடுபலன்களை செய்ய தன விஷயங்களில் கெடுபலன்கள் நடக்க ஒரு காரணமா இருக்கும் அப்படின்னு. அதே நேரத்துல சூரியன் ஒன்பதாம் இடத்தில் பிதுர்காரகன் பிதுர்ஸ்தானத்தில் இருந்தால் காரக பாவனாஸ்தி, அவரும் பார்த்தீங்கன்னாக்கா லக்னாதிபதியை பாதக ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு நினைச்சோம்னா குரு பகவானோட பார்வை, குரு வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னாக்கா எந்த இடத்த பார்த்தாலும் கெடுக்க மாட்டாரு சொல்றோம். குரு பகவான் பார்வை இருக்கும்போது பிதுர்ஸ்தானத்துல பிதுர்காரகன் இருக்கிறதுல கெடுதல் பண்ண மாட்டார், தகப்பனாருக்கு தொந்தரவுன்னு சொல்லி இந்த ஜாதகத்துல எடுக்கக்கூடாது. காரக பாவனாஸ்தின்றதை கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை.
லக்னாதிபதி போய் பார்த்தீங்கன்னா ஒரு திரிகோணத்துல இருக்கிறார் அப்படிங்கிறப்ப குருவோட பார்வையிலே லக்னாதிபதி இருக்காருன்னா இந்த ஜாதகதாரர் தெய்வ அனுகூலங்களோட ஒரு ஆன்மீக சிந்தனையோட இருப்பாருன்றதை நம்ம எடுத்துக்கணும். அது சிவன் மீது தீராத பற்று கொண்ட ஜாதகதாரர் இருக்கிறதாவும் நம்ம எடுக்கலாம். அதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதோட ஜாதகத்துல அடுத்தது வரக்கூடிய காலங்கள்ல அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கிரகங்களை பத்தி பேசுவோம். இந்த ஜா இந்த இதுல குரு பகவானின் திக்பலம் பெற்ற இடத்துல இருந்து என்ன செய்வார்ன்றதை பத்தி தான் சொல்லியிருக்கோம். இது வரக்கூடிய பதிவுல அடுத்ததுல குரு பகவானின் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய இடங்கள் எது, அதாவது அவர் லக்னத்துக்கு ரெண்டுல இருந்தா என்ன செய்வார், லக்னத்துக்கு மூணுல இருந்தா என்ன செய்வார்ன்றதை ஒரு சிறிய பதிவா போட்டுக்கிட்டே வருவோம். வரக்கூடிய பதிவுகள்ல நீங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.